ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 6th தமிழில் இயல் 5, அதாவது term 2ல் செகண்ட் லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்க 3 லெசனும் ப்ளஸ் செகண்ட் டேர்மில் ஃபோர்த் லெசன், அதாவது ஃபஸ்ட் லெசனும் போட்டாச்சு. நீங்கள் இன்னும் அது பார்க்கலன்னா அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் செய்யுள்லேருந்து லாஸ்ட் இலக்கணம் வரைக்கும் ஃபுல்லாக ஒவ்வொரு லெசனையும் கம்ப்ளீட் பண்ணி ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை மட்டும் பார்த்தாலே போதும். ஏன்னா உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட் மட்டும் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது எது படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம லெசன் 5 வந்து பார்த்துடலாம். பாடறிந்து ஒழுகுதல். இதில் ஃபஸ்ட்டு செய்யுள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆச்சாரக்கோவை வந்து கொடுத்துருக்காங்க. இதை எழுதுனது யார் அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன் நான் அப்படின்னா, நான் ஞாபகம் வச்சுக்கிட்டதை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஆச்சாரம் பேசுகிறவங்க யாராக இருப்பாங்க? மேக்ஸிமம் பிராமின்ஸ் தானே ஆச்சாரம் பேசுவாங்க. இது ஜஸ்ட்டு வந்து ஷார்ட்கட்காண்டி தான், யாரும் வந்து இதை பெருசாலாம் எடுத்துக்காதீங்க. இப்போ ஆச்சாரம் ஆச்சாரம்னு சொல்லிட்டு பிராமணர்கள் தானே பேசுவாங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, முள் இருக்க மீன் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஆச்சார கோவை அப்படின்னாலே நமக்கு வந்து முள்ளியார், அப்போ முள் இருக்க மீன் வந்து சாப்பிட மாட்டாங்க, பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த ட்ரிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாடல் வரிகள் வந்து பார்த்துடலாமா? நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆச்சார வித்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நன்றி அறிதல்னா இப்போ நமக்கு யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நன்றியை வந்து என்றைக்கும் மறக்கக்கூடாது. பொறையுடைமை அப்படின்னா இந்த இடத்துல பொறாமை கிடையாது. பொறையுடைமை அப்படின்னா பொறுமையாக இருக்கிறதா வந்து பொறையுடைமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்சொல் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சாதான் நம்ம எப்பவும் இனிமையான சொற்களை மட்டும்தான் பேசணும். அடுத்து இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை அப்படின்னா எந்த ஒரு உயிருக்குமே நம்ம தீங்கு வந்து செய்யக்கூடாது. கல்வியோடு அப்படின்னா கல்வி அறிவு இருக்கணும். ஒப்புரவு ஆற்று அறிதல் அப்படின்னா, ஒப்புரவு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம சமமாக பேணணும் அப்படிங்கிறதா ஒப்புரவு ஆற்று அறிதல். நெக்ஸ்ட்டு அறிவுடைமை, அறிவாக செயல்படணும். நல்லினத்தாரோடு நட்டல், எல்லாத்துட்டையும் வந்து நல்ல இணக்கமாக நட்பு கொள்ளணும். இந்த எட்டும் சொல்கிறதா வந்து இந்த ஆச்சார கோவையில் நல்ல ஒழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எழுதினது யார்? பெருவாயின் முள்ளியார். 8 பற்றி சொல்லியிருந்தாலே ஆச்சாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாடல் வரிகள் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் 8 இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ 8 பற்றி சொல்லியிருக்காங்கனால என்னது? ஆச்சாரக்கோவை பெருவாயின் முள்ளியார்.
சொல்லும் பொருளும். நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லாரையும் சமமாக பேணுதல். நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டே சொன்னேன். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். இதில் எக்ஸ்ட்ரா நமக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஆச்சார கோவையில் எத்தனை இது இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 8 இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சொல்லும் பொருளும் நம்ம பார்த்துட்டோம். பாடலின் பொருள் வந்து நான் சொல்லியிருக்கதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. 8 நல்லொழுக்கங்களை பற்றி சொன்னது எதுன்னு சொல்லி கூட நம்ம கேட்குறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், 8 நல்லொழுக்கங்களை பற்றி கூறுவது ஆச்சாரக்கோவை. இப்போ நம்ம நூல்வெளி பார்த்துடலாம். ஆச்சாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். எங்கே பிறந்திருக்காங்க அப்படின்னா கயத்தூரில் பிறந்திருக்காங்க. ஆச்சாரக்கோவை அப்படின்னாலே எதை பற்றி சொல்லியிருக்காங்க? நல்லொழுக்கங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மீனிங் வந்து நல்லொழுக்கங்களின் தொகுப்பு. இது வந்து 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. இதில் மொத்தம் எத்தனை வெண்பா இருக்குது அப்படின்னா 100 வெண்பா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஆச்சாரக்கோவைனா முள் பற்றி மீன் பற்றி நம்ம படித்தோம். இப்போ மீன் வந்து எவ்வளோக்கு விற்கிறாங்க? 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். 100 ரூபாய்க்கு விற்றா கூட பிராமின் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியுமோ நம்மளோட இதுக்கேற்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்பவும் மறக்காது. அதுக்காக தான் இது சொல்கிறது. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆசிரியர் பிறந்த ஊர் கயத்தூர். அவ்வளோதான். அடுத்து புக் பேக் பார்த்தலாம். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, பொறைனா பொறுத்து கொள்வது. அறிவு ப்ளஸ் உடைமை சேர்த்தெழுதும்போது அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் இவை எட்டும். நன்றி அறிதல் நன்றி ப்ளஸ் அறிதல். பொறை உடைமை பொறை ப்ளஸ் உடைமை. உங்களுக்கு ஆன்சர் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதனால் என்னடா ஜஸ்ட் ரீட் அவுட் மட்டும் பண்ணுறாங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஹைலைட் பண்ணியிருக்கதை பார்த்துக்கோங்க. அடுத்து இயல் 2ல் நம்ம அடுத்து பார்க்க போகிற செய்யுள் கண்மணியே கண்ணுறங்கு. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாலாட்டு பாடல் தான் கொடுத்துருக்காங்க. ஆறாரோ ஆரிராரோ ஆறாரோ ஆரிராரோ அப்படின்னு சொல்லி நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூவெடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ, தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனோ. சேர நாடு கூட எதை கம்பேர் பண்ணியிருக்காங்க? முத்தேனை கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும். வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. இப்போ சோழ நாடுனா சோறு உடைத்து அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ முக்கணி அப்படிங்கிறது இதில் சாப்பாடு பற்றி தான் வந்திருக்கு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. சங்கம் வச்சு வளர்த்தது எது? பாண்டிய நாடு. அப்போ பாண்டி நாட்டு முத்தமிழோன்னு சொல்லி அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்குன்னு சொல்லி ஒரு தாய் வந்து தன்னோட குழந்தையை இந்த மாதிரி பாடல்கள் மூலமாக பாடி தூங்க வைக்கிறாங்க. இப்போ சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. பார் உலகம், எந்த இர் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த பார் அப்படிங்கிறது பார்த்தல் அப்படிங்கிற பொருளும் வரும், நம்ம பார்க்குறோம்ல அது. உலகம் அப்படிங்கிற பொருளும் இருக்குது. பண் மூணு சுழியின் இசை, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு சுழியின் வந்து பண் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா இசை. அடுத்து இழைத்து பதித்து, எந்த லை வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. சிறப்பு லகரம் வந்திருக்கு. ஸோ இழைத்து அப்படின்னா பதித்து. தொகை சொற்களின் விளக்கம் பார்த்தலாம். முத்தேன் அப்படிங்கிறதுக்கு கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். கொசுத்தேன் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மலை உச்சியில் எவ்வளோ பெருசாக கொம்பு இருந்தாலும் கூட கொசு அங்கே போய் உட்காந்து தேன் குடிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை உச்சியில் எவ்வளோ பெரிய கொம்பாக இருந்தாலும் சரி கொசு அங்கே போய் உட்காந்து தேன் குடிச்சிரும். அப்போ மலைத்தேன், கொம்புத்தேன், கொசுத்தேன். ஓகேவா? முக்கணி நமக்கு தெரிஞ்சதான். மா, பலா, வாழை, முத்தமிழ், இயல், இசை, நாடகம், இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த தேன் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாடல் பொருள், அது நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். தாலாட்டு எதில் ஒன்று அப்படின்னா வாய்மொழி இலக்கியத்தில் ஒன்று. தாள் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா நாக்கு அப்படிங்கிறது பொருள். நாக்கை அசைச்சு பாடுறனால இதுக்கு வந்து தாலாட்டு, இதை பிரிச்சதுன்னா தாள் ப்ளஸ் ஆட்டு அப்படின்னு சொல்லி பெயர் வந்திருக்கு. குழந்தையோட அழுகையை நிறுத்துறதுக்காகவும் தூங்க வைக்கிறதுக்காகவும் இனிய ஓசையோட பாடுற பாட்டு தான் தாலாட்டு. தாள் அப்படின்னா நாக்கு, தாள் ப்ளஸ் ஆட்டு அப்படிங்கிறது தாலாட்டு. இது வந்து வாய்மொழி இலக்கியத்தில் ஒன்று. அடுத்து சரியான விடை பாட்டு இசைத்து, பாட்டு ப்ளஸ் இசைத்து, கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு, வாழை ப்ளஸ் இலை வாழை இலை, கை ப்ளஸ் அமர்த்தி கை அமர்த்தி, உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த, உதிக்கிறது மறைகிறது. உரைநடையில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழர் பெருவிழா பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு என்ன வரும் அப்படின்னா பொங்கல் பற்றி வரும். இயற்கையோடு இணைந்து வாழ்கிற மனிதன் வந்து இயற்கையை போற்றுற விதமாக கொண்டாடுற ஒரு திருவிழா அப்படின்னா பொங்கல் விழா. இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா தான் பொங்கல் விழா. இப்போ சூரியன் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளால் விவசாயம் செய்ய முடியும், நம்மளால் சாப்பாடு சாப்பிட முடியும். ஸோ சூரியனுக்கு நன்றி சொல்லி அதை சிறப்பிக்கிற விழாவாக தான் இந்த பொங்கல் விழா இருக்குது. உழவர்கள் எப்போ விதை விதைப்பாங்க அப்படின்னா ஆடி திங்களில் விதைப்பாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. அப்போ உழவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதம்தான் விதை விதைப்பாங்க, தை மாதம் அறுவடை செய்வாங்க. அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
தை திங்களில் முதல் நாளில் பொங்கல் இடுவாங்க. தை மாதம் ஃபஸ்ட்டு நாள் இருக்குல்ல, அன்னைக்கு தான் வந்து பொங்கல் வந்து இட்டு வழிபடுவாங்க. இந்த திருவிழாவை தான் அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஆடியில் விதை விதைச்சு தையில் வந்து அறுப்பாங்க. அப்போ அறுக்கிறனால அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. எப்போ பொங்கல் வந்து கொண்டாடுவோம் அப்படின்னா தை மாதம் கொண்டாடுவோம் முதல் நாள். அடுத்து உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடை. இப்போ வந்து முந்திகள் தான் என்ன பண்ணாங்க, கால்நடைகள் வச்சு தானே விவசாயத்துக்கு உழுகிறதெல்லாம் செஞ்சாங்க. அப்போ அந்த கால்நடைகளுக்கும் நன்றி கூற விதமாக இந்த திருவிழா வந்து கொண்டாடுவாங்க. அதை வந்து உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொங்கல் வந்து 2 நாள்லேருந்து 3-4 நாள் வரைக்கும் கொண்டாடுவாங்க. இது ஒவ்வொரு வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடும் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து போகி திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும், இந்த லைன்ஸ் வந்து எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதில் அப்படின்னா இருக்கிறதுலே பழமையான இலக்கண நூல் அப்படின்னா நமக்கு கிடைச்சதான் தொல்காப்பியம், அதுக்கு முன்னாடினா நன்னூல். ஸோ பழையன அப்படின்னாலே பழசு அப்படின்னாலே நன்னூல் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஞாபகம் வச்சு படித்தோன்னா தான் எக்ஸாமில் மறக்காமல் இருக்கும். வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருட்களை வந்து தூக்கிட்டு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா தீயில போட்டு எரிச்சிட்டு வீட்டை தூய்மை செய்கிற நாளாக போகி பண்டிகை வந்து கொண்டாடுவாங்க. அதாவது போக்கிடுவாங்க, தேவையற்றதை போக்கிடுவாங்க. அதனால தான் இதுக்கு வந்து போகி திருநாள் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. இது தைக்கு முதல் நாள், அதாவது மார்கழியில் கடைசி நாள் வந்து கொண்டாடுவாங்க போகி திருநாள். இதை வந்து மாற்றி கேட்டுருவாங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. தை லாஸ்ட் நாளா மார்கழி லாஸ்ட் நாளா அப்படின்னு சொல்லி நீ ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து மார்கழி மாதத்தின் இறுதி நாளில் வந்து போகி திருநாள் வந்து கொண்டாடுவாங்க. தெரிந்து கொள்வோம் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கத்தில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்திர விழாவாக கொண்டாடப்பட்ட பண்டிகை எது அப்படின்னா போகி பண்டிகை. அடுத்து பொங்கல் திருநாள். பொங்கல் என்னைக்கு கொண்டாடுவோம்? தை முதல் நாள். இது எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து நம்ம எப்பவும் நம்ம செய்கிறதா வந்து இந்த பேரால வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதில் நமக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் எதுவும் இல்லை. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு வந்து தொடங்குது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள். ஃபஸ்ட்டு பொங்கல் நம்ம கொண்டாடுறோம்ல, அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தை முதல் நாள் திருவள்ளுவர் ஆண்டு வந்து கணக்கிடுறாங்க. தை இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் நாள். இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டேல வந்து திருவள்ளுவர் ஆண்டு அந்த இயர் வந்து பிறக்குது. செகண்ட் டே வந்து திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுறாங்க. பொங்கலுக்கு அடுத்த நாளாக நம்ம என்ன கொண்டாடுவோம்? மாட்டுப் பொங்கல் வந்து கொண்டாடுவோம் இல்லையா? மாடு அப்படின்னாலே அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா செல்வம் அப்படின்னு சொல்லி பொருள். ஏன்னா மாடை வச்சு தான் அந்த காலத்தில் விவசாயம் பண்ணி பணம்லாம் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அதனால் மாட்டுக்கு செல்வம் அப்படிங்கிற பொருளும் வந்து இருக்குது. மாடுகளுக்கு நன்றி சொல்கிற விதமாக வந்து மாட்டுப் பொங்கல் வந்து கொண்டாடுவாங்க.
அடுத்து திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுறது அப்படின்னு சொல்லி நிறையா கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவரோட ஆண்டு என்ன? கிமு 31. இப்போ என்ன நடக்குதோ அது கூட 31 ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா திருவள்ளுவர் ஆண்டு கிடச்சிரும். இப்போ நம்ம எதில் இருக்கோம்? 2024. இது கூட 31 ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 2055. அதான் வந்து இப்போ திருவள்ளுவர் ஆண்டுக்கானது. இந்த மாதிரி நமக்கு எந்த இயர் கொடுத்தாலும் இப்போ புக்கில் வந்து 2018 கொடுத்துருக்காங்க, அது கூட 31 ஆட் பண்ணால் 2049. இந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கோ அதுக்கு அடுத்த நாளோ ஒரு சில ஊர்களில் மஞ்சு விரட்டு வந்து நடைபெறும். மஞ்சு விரட்டு அப்படின்னாலே வந்து என்னது? மாடுகளை அடக்கி தழுவுற வீர விளையாட்டு. இதுக்கு வந்து மாடு பிடித்தல் அப்படிங்கிற பேர் இருக்குது, ஜல்லிக்கட்டுங்கிற பேர் இருக்குது, ஏறு தழுவுதல்ங்கிற பேர் இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் ஜல்லிக்கட்டு அப்படின்னா தெரியும். மாடு பிடித்தல், ஏறு தழுவுதல் அது ரெண்டுமே வந்து மஞ்சு விரட்டுக்கான இன்னொரு பெயர். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மொத்தம் 4 பெயர் இருக்குது. மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல், மாடு பிடித்தல். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் என்னது அப்படின்னா காணும் பொங்கல். அன்னைக்கு தான் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் நம்ம போய் பார்த்து விசாரித்து அப்போ வந்து ஒரு ஜாலியாக இருக்குது. அன்னைக்கு பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சி இந்த மாதிரிலாம் வந்து நடத்துவாங்க. அதான் வந்து இங்கே போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தெரிந்து தெளிவோம். அறுவடை திருநாள். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் தான் நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுறோமா, வேறு ஸ்டேட்லலாம் கொண்டாடுறது இல்லையா அப்படின்னா இங்கே நிறையா ஸ்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டேட்டில் அதுக்கு வேறு வேறு பேர் இருக்குது. அந்த பேர் வச்சு கூட கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அறுவடை திருநாள் வந்து ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேஷ். மராட்டியம்னா மகாராஷ்டிரா. ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேஷ் அங்கெல்லாம் வந்து என்னன்னு சொல்லி பேர் வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பஞ்சாபில் லோரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பஞ்சாபில் நிறைய லாரி ஓடுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ குஜராத், ராஜஸ்தான்லாம் என்ன பேரில் சொல்கிறாங்க அப்படின்னா உத்தராயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எப்படி நான் ஞாபகம் வச்சுட்டேன் அப்படின்னா ராஜா குஜராத்தில் வந்து ஒரு உத்தரவு போடுறாரு. ரைமிங்காக இருக்குல்ல, ராஜா குஜராத். அப்போ ராஜா குஜராத்லேருந்து ஒரு உத்தரவு போடுறாரு. அப்போ உத்தராயன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா AKMU அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டேன். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மராட்டியம், உத்தரப்பிரதேஷ். அப்போ AKMU அங்கே வந்து மகர சங்கராந்தி. இப்போ இது ரெண்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆப்ஷனில் இதை மட்டும் வச்சு மகர சங்கராந்தின்னு சொல்லி நம்ம போட்டுடலாம். இப்போ AKMU இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எப்படியாவது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ AK Ajith Kumar, MU Muthu, அதில் ஃபஸ்ட் ரெண்டு லெட்டர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு நீங்கள் ஏதாவது லிங்க் பண்ணி கூட படிச்சுக்கோங்க. இது வந்து மகர சங்கராந்தி இந்த ஸ்டேட்லலாம். பஞ்சாபில் லாரி அதிகமாக ஓடுது, ஸோ லோரி. அடுத்து ராஜா குஜராத்தில் உத்தரவு போட்டார். அப்போ ராஜஸ்தான், குஜராத், உத்தராயன் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா?
அடுத்து புக் பேக் கொஸ்டின், கதிர் முற்றியதும் டேஷ் செய்வர் அப்படின்னா அறுவடை. விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பொங்கல் ப்ளஸ் அன்று பொங்கல் அன்று. போகி பண்டிகை போகி ப்ளஸ் பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். பச்சை பசேல் என்று வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். அடுத்து மனம் கவரும் மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லி மகாபலிபுரம். இன்னைக்கு நம்ம மகாபலிபுரம்னு சொல்கிறத அன்னைக்கு மாமல்லபுரம் அப்படிங்கிற பேரில் இருந்துச்சு. அதை பற்றி தான் இப்போ இந்த லெசனில் பார்க்க போகிறோம். தமிழர்கள் சிற்பம், ஓவியம் அந்த ரெண்டு கலைகளையுமே சிறந்து விளங்கியிருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணுகிட்ட வந்து நரசிம்மவர்மன், பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் இருக்கார்ல, அவர் வந்து அவரோட அந்த சிற்பக்கலையை பற்றி எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கும். பல்லவ மன்னன் பேர் என்ன? நரசிம்மவர்மன். அவர் எதில் சிறந்து விளங்கினார் அப்படின்னா மற்போரில் சிறந்து விளங்கினார். அதனால அவருக்கு மாமல்லன் அப்படிங்கிற பேர் கூட இருக்குது. நரசிம்மவர்மன் மற்போரில் சிறந்து விளங்கியிருக்காரு, அதனால அவருக்கு மாமல்லன் அப்படிங்கிற பேரும் இருக்குது. இவர் என்ன மன்னன் அப்படின்னா பல்லவ மன்னன். நெக்ஸ்ட்டு, ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோயில் ஒன்று இருந்துச்சாம் அங்கே. அந்த கோயில் வந்து தேர் மாதிரி வடிவமைச்சிருந்தாங்களாம். அதனால் அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ரத கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ரதம் அப்படின்னா தேர். ஒரே பாறையில் செதுக்கி ஒரு கோயில் செஞ்சுருக்காங்க, அது தேர் மாதிரி இருந்திருக்கு. தேருக்கு இன்னொரு பேர் ரதம். ஸோ அதை வந்து ரத கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 5 ரதம் 5 தேர் இருக்க மாதிரி ஒரு கோயில் மாதிரி செஞ்சுருந்துருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா 5 நாளே பஞ்ச பாண்டவருக்குரியது. அந்த பஞ்ச பாண்டவர்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர். இந்த பல்லவ மன்னன் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். யார்? மகேந்திரவர்மன். அடுத்து மாமல்லபுரத்தில் நம்ம என்னென்ன இடங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னா அர்ச்சுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்ச பாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம், இதெல்லாம் வந்து நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இதில் முக்கியமானது அர்ச்சுனன் தபசு, இந்த குகை கோயில், ஒற்றைக்கல் யானை, இதெல்லாமே வந்து முக்கியமானது தான். அடுத்து இதில் முக்கியமானது அப்படின்னா இவரோட தந்தை பெயர் என்ன அப்படின்னா இந்த நரசிம்மவர்மன் இருக்கார்ல, அவரோட அப்பா பேர் என்ன அப்படின்னா மகேந்திரவர்ம பல்லவர். இப்போ இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம் நம்ம. ஃபஸ்ட்டு வந்து அப்பா பேர் நரசிம்மவர்மரா இல்லை மகேந்திரவர்மரா அப்படின்னு சொல்லி குழப்பிக்குவோம். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நான் ஞாபகம் வச்சுட்டது எப்படின்னா, இப்போ ஆல்ஃபபெட் படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு IJKL M அப்புறம் தானே என் வரும். ஸோ ஃபஸ்ட்டு அப்பா, அப்புறம் பையன். அப்பா பேர் என்ன? மகேந்திரவர்மன். ஸோ எம் வந்துருச்சா? அடுத்து மகன் பேர் என்ன? நரசிம்மவர்மன். ஸோ என் வந்துருச்சா? இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. இந்த ட்ரிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இந்த மன்னன் வந்து சொல்கிறாரு, சிற்பக்கலையோட உச்சத்தை பார்க்கணும் அப்படின்னா அர்ச்சுனன் தபசு அப்படிங்கிற சிலையை பார்த்தாலே போதும். ஏன்னா அங்கே வந்து இந்த பாறையில் மனிதர், விலங்கு, பறவைகள் போன்ற சிற்பங்கள் வந்து செதுக்கியிருப்பாங்களாம். அதை பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது அப்படியே உயிரோடு இருக்க மாதிரியே நமக்கு அழகாக காட்சி தருமா. இந்த மாதிரி அர்ச்சுனன் தபசு மாதிரி இருக்கிற அந்த சிற்பங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி பேர். அந்த ரெண்டு பாறையிலையுமே 150க்கு மேற்பட்ட சிற்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து அர்ச்சுனன் தபசு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா பகிரதன் தவம் அப்படின்னு சொல்லி பேர். அர்ச்சுனன் தபசு அதை வந்து பகிரதன் தவம் அப்படின்னு சொல்லியும் கூப்பிடுவாங்களாம். தமிழகத்திலே மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம் எது அப்படின்னா மாமல்லபுரம். அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் எது அப்படின்னா மாமல்லபுரம். அடுத்து தெரிந்து தெளிவோம். சிற்பக்கலை வடிவமைப்புகள் 4 வகையாக இருக்குது. ஒன்று குடைவரை கோயில், இன்னொன்று ஒற்றைக்கல் கோயில், அடுத்து கட்டுமான கோவில், புடைப்பு சிற்பம். இந்த நாலுமே நம்ம ஒரே இடத்துல பார்க்க முடியும் அப்படின்னா அது எங்கே பார்க்கலாம் அப்படின்னா மாமல்லபுரத்தில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாறையை குடஞ்சி கட்டுற கோயில் குடைவரை கோயில். ஒரே கல்லை கோயில் கட்டினாங்கன்னா ஒற்றைக்கல் கோயில். கட்டுமான கோயில்கள் இருக்குது, நம்ம நார்மலாக கட்டுற கோயில். புடைப்பு சிற்பங்கள், இப்போ அர்ச்சுனன் தபசு அந்த மாதிரிலாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் வந்து புடைப்பு சிற்பங்கள். இந்த நாலு வந்து எங்கே ஒரே இடத்துல இருக்குன்னா மாமல்லபுரத்தில் வந்து இருக்குது. அதைத்தான் வந்து இன்றைக்கி மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இந்த லெசனில். நெக்ஸ்ட்டு இலக்கணம் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒரே மாதிரியே இருக்கும், ஆனால் ரெண்டுக்கும் இடையில பொருள் வேறுபாடு இருக்கும். அந்த மாதிரி நம்ம உச்சரிக்கிறதுல கொஞ்சம் வேறுபாடு உள்ள ஒலிகளை தான் மயங்கொலிகள்னு சொல்கிறாங்க. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 8 எழுத்துக்கள் வந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னா ந, நா, நா, அடுத்து ரா, ரா, அடுத்து லா, லா, லா. இதெல்லாம் வந்து நம்ம ஒரே மாதிரி தான் உச்சரிப்போம், எழுத்து மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நா, நா, நா எழுத்துக்கள் வந்து பார்த்தலாம். இந்த நா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் உருவாகிறது. இது வந்து நடுப்பகுதி, இந்த நா வந்து நடுப்பகுதி. அடுத்து சின்ன நா வந்து ரெண்டு சொல்லி நா வந்து என்ன வருது அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி. இது வந்து நடுப்பகுதி, இது வந்து முன்பகுதி. இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கலாமா? 3 சுழி நா வந்து நடுப்பகுதி, 2 சுழி நா வந்து முன்பகுதி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த நா வந்து எப்படி வரும் அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுது. நாவோட நுனி வந்து மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியை தொடுறதுனால இந்த நகரம் வந்து பிறக்குது.
அடுத்து எந்தெந்த இன்னுக்கு முன்னாடி என்னென்ன எழுத்து வருதோ அதை வந்து இணை எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுக்கு முன்னாடி இந்த இட்டு வந்து வரும், இந்துக்கு முன்னாடி இத்து வரும், இன்னுக்கு முன்னாடி இரு வரும். இதெல்லாம் வந்து இணை எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை வச்சு இந்தந்த நகரத்தை வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி டா இருக்கனால இதை டன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததுக்கு முன்னாடி தா இருக்கிறனால அதை வந்து தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பெரிய ரா இருக்கனால ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டா என்னும் எழுத்துக்கு முன் 3 சுழி இன்னு தான் வரணும், ஏன்னா அதுதான் வந்து இன எழுத்து. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கண்டம், வண்டி, நண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரா என்னும் எழுத்துக்கு முன் 2 சுழின்னு தான் வரணும். மேக்சிமம் இந்த பெரிய ரா வந்துட்டாலே அது பக்கத்தில் வந்து 2 சுழின்னு தான் வரணும் அப்படின்னு சொல்லி மன்றம், நன்றி, கன்று அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே பார்த்தோம்ல, அந்த 3 சுழி நா வர்ற இடத்துல 2 சுழி நா வந்தால் வரலாமா அப்படின்னா வரலாம். ஆனால் அந்த மாதிரி வரும்போது அதோட பொருள் வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வானம் அப்படிங்கிறதுக்கு வான வேடிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அப்போ அது வந்து வெடி. ஆனால் வான வேடிக்கைன்னு சொல்லும்போது அது எந்த இது வருது, 3 சுழி நா வந்து வருது வானம். இதுவே 2 சுழி நா வானம் வந்துச்சுன்னா ஆகாயம். பனி அப்படின்னா வேலை, 3 சுழி நா, 3 சுழி நீ வர்றது. இதுவே 2 சுழி நீ வந்துச்சுன்னா குளிர்ச்சி. இதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லா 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 சிறப்பு லகரம் அந்த எழுத்துக்கள்லாம் பார்க்க போகிறோம். லா அப்படிங்கிறது வந்து குண்டு லா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து மேல் பற்கள் அடியை தொடுறனால வரனால லகரம் அப்படின்னு சொல்லி இந்த லகரம் வந்து தோன்றுது. இது வந்து பார்க்குறதுக்கு வா மாதிரியே இருக்கனால இதை வந்து வகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த லா வந்து எதை தொடுது அப்படின்னா மேல் பல்லோட அடியை வந்து தொடுது. அதனால் இது வந்து வகர லகரம், ஏன்னா பார்க்குறதுக்கு வா மாதிரியே இருக்குது. அடுத்து இந்த லா வந்து பார்க்குறதுக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா 2 சுழி நா மாதிரி இருக்கா, அதனால் இதுக்கு பேர் என்னென்னா நகர லகரம் அப்படின்னு சொல்லியும் பேர். இதுக்கு இன்னொரு பேர் பொது லகரம் அப்படின்னு சொல்லியும் பேர் இருக்குது. இது வந்து நடுப்பகுதியை வந்து தொடுறனால இந்த பேர் வந்து வருது. அடுத்து லா சிறப்பு லகரம் லா. இது வந்து நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுறனால இந்த லகரம் வந்து தோன்றுது. லகரம் நம்ம நார்மலாக இந்த லாவும் இந்த லாவும் இதுவும் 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துலையே ஒலிப்போம். ஆனால் இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா வளைந்து வருடணும். அப்போ தான் வந்து இந்த சிறப்பு லகரம் தோன்றும். இதுவே தமிழுக்கே உரிய ஒரு சிறப்பு அப்படின்னா இந்த லா தான். இந்த லா இதனை சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு மா மாதிரி இருக்கா, அதனால வந்து இதை வந்து மகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வா மாதிரி இருக்கனால வகர லகரம், இது 2 சொல்லி நா மாதிரி இருக்கனால நகர லகரம், இது வந்து மா மாதிரி இருக்கனால மகர லகரம். இதுக்கு வந்து பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. இப்போ விலை அப்படிங்கிறது பொருளோட மதிப்பு, எந்த லா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கேட்குறாங்க, அதனால் இந்த புக்கில் இருக்க ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து விலை அப்படின்னா உண்டாக்குறது, விளைச்சல்.
அடுத்து விழை அப்படின்னா விரும்பு. இலை அப்படிங்கிறது செடியோட இலை. இலை அப்படின்னா மெலிஞ்சு போயிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த அது இழைச்சிட்ட அப்படிங்கிறது. அடுத்து இழை அப்படின்னா நூல் இலை. இதை வந்து நல்லா ஞாபகமாக வச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து ரா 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 வந்து ரெண்டு தான். ஃபஸ்ட்டு இந்த ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பகுதியை தொட்டு வரனால இந்த ரகரம் தோன்றுது. இது வந்து இடையின எழுத்து தானே, எரலை வளலை அந்த இடையின எழுத்து, அதனால் இதை வந்து இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெரிய ரா வந்து மையப்பகுதியை தொடுது. ஃபஸ்ட்டு இந்த ரா தானே வரும், அதனால் இது வந்து முதல் பகுதியை தொடுது, அன்னத்தோட முதல் பகுதியை. லாஸ்ட்டில் இந்த ரா வருமா, இது வந்து மையப்பகுதியை தொடுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வல்லின எழுத்து தானே, கசட தபர, அதனால் இதை வந்து வல்லின ரகரம் சொல்கிறாங்க. இது வந்து ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ரா ரா டிஃப்ரென்ஸ் வந்து. இதுக்கு பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. ஏடி அப்படின்னா நீநிலை, இதுவே பெரிய ஏடி வந்துச்சுன்னா ஏடி, அதாவது பெரிய ஏடின்னு சொல்லக்கூடாதுல்ல, வல்லின ரகரம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து மேலே ஏறுறது. இப்போ கூரை அப்படின்னா இடையின ரகரம் வந்திருக்கா, அப்போ வீட்டோட கூரை. இதுவே கூரை அப்படின்னா கூரைப்புடவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த இது. இதையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம சொல்லும்போது அது அதுக்குரிய பேரை சொல்லி தான் சொல்லணும். ரகரம்னா இடையின ரகரம், வல்லின ரகரம் அப்படி அந்த மாதிரி சொல்லணும். லகரம்னா இப்போ மகர லகரம்னா சிறப்பு லகரம், அந்த மாதிரி வந்து நம்மளே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம படித்ததை யூஸ் பண்ணுவோம். அடுத்து சரியான விடையில் வந்து இங்கே ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. கரெக்டான ஆப்ஷன்ஸ் ஏதாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்ஸ் புக்கில் போட்டு பார்த்துட்டு இந்த ஆன்சர் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இதில் வந்து 3 சுழி இன் கொடுத்துருக்காங்க என் அப்படிங்கிறதுக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து 2 சுழி இன் வரும். இந்த மனம் வந்து உள்ளம், நமக்கு வந்து ஸ்மெல், அப்போ 3 சுழி நா வந்து வரும் இதுக்கு. அடுத்து தே திருவிழாவிற்கு, இதுக்கு வந்து சிறப்பு லகரம் வந்து வரும் திருவிழா அப்படிங்கிறதுக்கு. சென்றனர் அப்படிங்கிறதுக்கு 2 சுழி இன் வந்து வரும். அடுத்து வாழைப்பழம், இதுக்கு வந்து சிறப்பு லகரம் வந்து வரும். மிகவும் நல்லது, இந்த இல் வந்து இந்த இலுக்கு பதிலாக நல்லது அப்படிங்கிறதுக்கு இப்படி வரும் இந்த லகரம், அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து எப்பவும் போல் புக் பேக்கில் லாஸ்ட்டில் நமக்கு இருக்கிறது கலைச்சொல் அறிவோம். இங்கிலீஷ் டு தமிழ். Welcome நல்வரவு, ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள், சிப்ஸ் சில்லுகள், ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, மேக்கப் ஒப்பனை, டிஃபன் சிற்றுண்டி. நல்லா பார்த்துக்கோங்க. இல்லை சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள், ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள், welcome நல்வரவு, ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. நம்ம நார்மலாக சொல்கிறோம் ரெடிமேடு எடுப்போம், ரெடிமேட் எடுப்போம். ஆனால் அதுக்கு என்ன தமிழில் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியாது. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆயத்த ஆடை. மேக்கப் அப்படின்னா ஒப்பனை, டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. இதோட நமக்கு இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. திருக்குறள் வந்து இருக்குது, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. திருக்குறள் வந்து ஜஸ்ட் நீங்கள் ரீட் அவுட் பண்ணி அதுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி மட்டும் பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்சிடும்.
இதில் வந்து விருந்தினரோட முகம் எப்போ மாறுபடும் அப்படின்னா நம்மளோட முகம் மாறுச்சுன்னா விருந்தினரோட முகம் மாறுபடும். மோப்பக்குலையும் அனிச்ச முகந்திலிருந்து நோக்கக்குலையும் விருந்து, அதான் வந்து அந்த திருக்குறள். நிலையான செல்வம் அப்படிங்கிறது ஊக்கம். ஆராயும் அறிவுடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள்னா பயன் தராத சொற்களை. பொருளுடைமை, பொருள் ப்ளஸ் உடைமை, உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா பயனிலா. அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதோட நமக்கு முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த லெசன் வந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு 4 லெசன் தான் இருக்குது. பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா 6th வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் ஆயிரும். கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கெலாம் வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிகினர்ஸ்க்கெலாம் வந்து எதை படிக்கிறது என்ன செய்கிறதுன்னு சொல்லி தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என் கூடயே சேர்ந்து படிச்சுக்கிட்டே வாங்க. படிச்சுட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறக்காது. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ட்ரிக்ஸும் சொல்கிறேன். அதையும் நீங்கள் அப்பப்போ ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து படிப்போம். டாட்டா.